கல்லூரியின் தூணாக காணப்படும் முதல்வர் அவர்களுக்கும், ஊனக்கண்களை ஞான கண்களாக மாற்றும் அறிவின் ஆசான்களுக்கும், இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படக்கூடிய சர்வதேச தமிழ் மொழி தினமாகும். அதன் அடிப்படையில் தமிழ் பற்றிய கவிதையையும் தமிழ் பற்றிய ஒரு சிறப்பு பேச்சையும் நடத்திய மாணவ செல்வங்களுக்கு இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, அவற்றோடு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, தமிழ் மொழி பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன்னணியில் இவ்வேளையிலே வைக்கலாம் என்று எண்ணுகிறேன்.
Ready, stand by.
அதாவது, மனிதன் வாழப்படும் பொழுது அவன் வணங்கப்படக்கூடியவனாக இருக்கப்பட வேண்டும். அவனுடைய வாழ்க்கை முறை அவ்வாறு காணப்பட வேண்டும். அதே போல அவன் மரணித்தால் அந்த மரணத்தின் போது அவனுக்கு மரியாதை செலுத்தப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய தமிழ் பண்பாடாகும். உலகத்திலே தமிழ் மொழி மட்டும்தான் நிலங்களை ஐந்தாக வைத்தது. அதே போல வீசுகின்ற காற்றை நான்காக வைத்தது, பேசப்படும் மொழியை மூன்றாக வைத்தது. இயல் இசை நாடகம் என்றும், கோடை தென்றல் காற்று கொண்டல் என்றும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லப்படுகிறது. எனவே உலகத்தில் காணப்படக்கூடிய அனைத்து மொழிகளிலுமே பக்தி மொழி என்று சொல்லப்படுவது தமிழ் மொழியாகும். ஆங்கிலத்தை கூறுவார்கள் ஒரு வியாபார மொழி என்று. அந்த வியாபார மொழியானது சுமார் ஏழாம் நூற்றாண்டிலே தோற்றம் பெற்றது. ஆனால் எங்களுடைய தமிழ் மொழியானது முதலாம் நூற்றாண்டிலே தோற்றம் பெற்றது. உண்மையில் ஆசிரியர் அல்லது குரு என்பார்கள். ஆசிரியர் என்ற சொல்லுக்கு ஆங்கில பதம் டீச்சர்ஸ் என்று சொல்லுவார்கள். டீச்சர் உண்மையிலே இது ஏழாம் நூற்றாண்டில் தான் தோற்றம் பெற்றது. ஆனால் ஆசிரியர் என்ற பதமானது ஆசை இல்லாமல் ஆக்குபவர். ஆசை என்றால் மாசு, மாசு என்றால் குற்றம், குற்றம் என்றால் கரை, கரை என்றால் பிழை. பிழையை இல்லாமல் செய்பவரே ஆசிரியர். எனவே கரையை நீக்குபவர் ஆசிரியர். இது முதலாம் நூற்றாண்டிலிருந்தே ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு நோக்கப்படும் பொழுது தமிழினுடைய கடலானது மிக பரந்தது. அதாவது தமிழிலே வே என்பார்கள். வே என்றால் வெற்றி என்று பொருள். அதனால் தான் வேலாயுதம் என்று கூறுவார்கள். வே என்றால் மறைத்தல் என்று பொருள். அதனால் வேர், மரத்துக்கு அடியில் இருப்பது வேர், அது மறைத்து காணப்படும். மனிதன் கட்டப்படுவது வேஷ்டி என்பார்கள். வேஷ்டி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய மானத்தை காப்பது. எனவே வேஷ்டி என்று கூறப்படுகிறது. அதே போல வேதனை என்பார்கள். வேதனை என்பது புறத்திலே தெரியாது, அகத்திலே தெரியும். அதனால் அது வே. எனவே வே என்று ஒரு எழுத்துக்காக பல்வேறுபட்ட கூற்றுகள் காணப்படுகிறது. அவ்வாறு உலகத்திலே எந்த மொழியிலுமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழுக்கு ஒன்று. தமிழில் காணப்படக்கூடிய எல்லா சொல்லுக்கும் இன்னொரு அர்த்தபூர்வமான கருத்து சார்ந்த பொருட்கள் காணப்படுகிறது.
ஒரு மனிதனுடைய பேச்சு ஒன்று மயக்க வேண்டும் அல்லது இயக்க வேண்டும். ஒரு ஒரு பாடல் கேட்டால் கண்களை இதமாக ஈரப்படுத்த வேண்டும் அல்லது இதயத்தை காரம் கனமாக பாரப்படுத்த வேண்டும். அதே போல ஒருவர் பேசுவது என்றால் சுமார் ஒருவர் ஐந்து நிமிடம் பேசப்பட வேண்டும் என்றால் நாற்பத்தி ஐந்து நிமிடம் எதையாவது மனனம் செய்திருக்கப்பட வேண்டும். அதனால்தான் ஒரு புத்தகம் வெளியிடுவது ஒரு பிரசவத்துக்கு நிகராக சொல்லப்படுகிறது. எனவே ஒரு பிரசவம் நிகழப்படும் பொழுது எவ்வாறு காணப்பட வேண்டும் என்றால் அவர்கள் பத்து மாதம் சுமக்கப்பட வேண்டும். அந்த பத்து மாதம் சுமக்கப்படும் பொழுது அவர்களுடைய பல்வேறுபட்ட இன்னல்களை பொறுத்து கொள்ளப்பட வேண்டும். அதே போலத்தான் ஒரு பணுவலை ஒரு புத்தகத்தை வெளியிடப்படும் பொழுது மாபெரும் ஒரு பொறுமையை சமாளிக்கப்பட வேண்டும் என்று கூட்ட கூறப்படுகிறது. அதே போல உலகளாவிய ரீதியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் அதிகமான மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது திருக்குறள், அதிகம் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்டது பைபிள். எனவே உலகளாவிய ரீதியில் காணப்படக்கூடிய ஐந்தாவது வேதம் என்று சொல்லப்படுவது திருக்குறள். அது தமிழ் மொழியில் காணப்படுகிறது. இருந்தாலும் தேவாரம், தமிழ் போன்ற சொற்கள் திருக்குறளில் காணப்படவில்லை என்பது குறிப்பிடக்கூடியது. எனவே தமிழை நன்கு ஆராய்ந்தால் மாணவர்களாகிய உங்களுக்கு நாம் எந்த விதமான கருத்தும் சொல்லப்பட தேவையில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வரா என்ற ஒரு கூற்று இருக்கிறது கணியன் பூங்குன்றனாரால். அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றால் இந்த உலகமே எங்களுடைய சொந்தக்கார உறவுகள், உலகங்கள். எனவே அப்படி சொல்லப்பட வேண்டும் என்றால் ஒரு சிறந்த கவிஞனாக காணப்பட வேண்டும். நாம் அனைவரையுமே எங்களுடைய உறவினர்கள் என்று கருதப்பட வேண்டும் என்றால் நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற ஒரு எண்ணப்பாங்கு எமக்கு ஏற்பட வேண்டும். சகோதரர்கள் என்றால் சக என்றால் கூட்டுதல், உதர என்றால் வயிறு, வயிற்றால் ஒன்று இணைந்தவர்கள் தான் சகோதரர்கள். எனவே நாம் அனைவரும் ஒரே வயிற்றில் பிறந்தோம் என்றால் ஆம். எப்படி என்றால் அனைவருக்கும் கடவுள் என்பவர் ஒருவர். அதைத்தான் தமிழ் பேச்சு வழக்கில் கூறுவார்கள் இறைவன். இறை சக வன், வன் என்றால் ஒன்று, இறை என்றால் கடவுள். எனவே ஒரே இறைவனுக்கு உட்படுத்தப்பட்ட நாம் ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகிறோம். எனவே நான் பேசப்படும் பொழுது நீங்கள் இதயத்தில் யோசிக்கப்பட வேண்டும், மூளையில் தைக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதயம் என்பதும் மூளை என்பதும் உடல் உறுப்புகளில் ஒன்று. எனவே புத்தி என்பதும் மனம் என்பதும் எங்களுடைய ஆத்மாவில் பதியப்பட்ட ஒன்று ஒன்று. எனவே மனதால் எண்ணி புத்தியால் தீர்மானித்தால் நீங்களே சிறப்பான ஆத்மாக்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய நாள் தமிழ் மொழிக்கான ஒரு நல்ல நாளாகும். எனவே தமிழை நன்றாக கற்றால் நாளைய நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் நீங்களே என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.